This video sponsored by buymote. Buymoteல் உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை நீங்கள் குறைந்த விலையில் வாங்கிக்கலாம். மற்ற ஆன்லைன் ஷாப்பிங்கை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளோட விலையும் பார்த்தீங்கன்னா ஐம்பது பைசா, ஒரு ரூபாய், இரண்டு ரூபாய், மூன்று ரூபாயின்னு குறைவாக தான் இருக்குது. நான் வந்து எங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை இதில் தான் வாங்குகிறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பட்ஜெட்டில் வந்து சேவிங்ஸ் கொஞ்சம் நிற்கிது. ஸோ நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா இதில் பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா உங்களோட பட்ஜெட்லேயும் கொஞ்சம் சேவிங்ஸை மிச்சப்படுத்த முடியும். இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் ரம்மியால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயிர் பறி போயிருக்கு. ஒரு உயிர் கிடையாது, இதுக்கு முன்னாடி பல உயிர்கள் பறி போயிருக்கு ஆன்லைன் ரம்மியால். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ர ஆன்லைன் rummy வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு தான் இருக்குது. அதை ஒழிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கமும் நடவடிக்கை எடுக்கிறாங்க. பட் ஆனால் வந்து எப்படியோ அந்த ஆன்லைன் rummy நிறுவனங்கள் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆசைப்பட்டு அதில் வந்து பணம் இழக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பணம் வர மாதிரி இருக்கும், அப்புறம் அவங்க மொத்த பணத்தையும் இழந்துடுறாங்க. அப்படி வந்து ஒருத்தர் வந்து பணத்தை இழந்து அவரோட உயிரும் பறிப்போன ஒரு வீடியோ தான் இன்றைக்கி. அந்த ஒரு செய்தியை தான் நம்ம இன்றைக்கி கேட்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த செய்தியை கேட்கலாம். ஒரு நபர் தாயின் சிகிச்சைக்கு வைத்திருந்த பணத்தை இழந்ததால் சென்னை இளைஞர் தற்கொலை. சென்னையில் தாயின் மருத்துவ செலவிற்காக வைக்கப்பட்டிருந்த பணத்தை ஆன்லைன் ரம்மியில் இழந்த இழந்த இளைஞர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். சென்னை சைதாப்பேட்டை சேர்ந்த இவர் சின்னமலை இரண்டாவது தெருவை சேர்ந்த ஆகாஷ், வயது இருபத்தெட்டு. இவர் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படி படிப்பை முடித்திருக்கிறார். இவரது தந்தை காலமாகிவிட்டார். இதனால் ஆகாஷ் தனது தாயுடன் வசித்து வந்தார். ஆகாஷின் தாயும் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு புற்றுநோய் தொடர்பான சிகிச்சை என்பது அளிக்கப்பட வேண்டி உள்ளது. இதற்கு அதிக பணம் தேவைப்படும் சூழலில் ஆகாஷுக்கு சரியான வேலையும் இல்லை. கேட்ரிங் வேலைக்கு சென்று வந்த ஆகாஷுக்கு போதிய சம்பளம் என்பது கிடைக்கவில்லை. இதனால் அவர் மன வருத்தம் அடைந்துள்ளார். இதற்கிடையே தான் அதிகப்படியான பணம் சம்பாதிக்க அவர் ஆன்லைன் rummy விளையாட தொடங்கியுள்ளார். முதலில் அவருக்கு ஆன்லைன் ரம்மியில் இருந்து பணம் கிடைத்துள்ளது. இதனால் ஆகாஷ் ஆன்லைன் ரம்மியில் தொடர்ந்து விளையாடியுள்ளார். அவரது தாயின் சிகிச்சைக்கு வைத்திருந்த ரூபாய் முப்பதாயிரம் பணத்தை வைத்தும் அவர் விளையாடி உள்ளார். ஆனால் துரதிருஷ் துரதிருஷ்டவசமாக அவருக்கு பணம் கிடைக்கவில்லை. தாயின் சிகிச்சைக்கு வைத்திருந்த ரூபாய் முப்பதாயிரத்தையும் இழந்துள்ளார்.
இதனால் மன வருத்தம் அடைந்த ஆகாஷ் நேற்று தனது வீட்டு மாடியில் உள்ள அறைக்கு சென்று தூக்கிட்டு தற்கொலை செய்துள்ளார். இது பற்றி கோட்டூர்புரம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் ரம்மியால் அவங்க தாய்க்கு சேர்த்து வைத்திருந்த மருத்துவ காசையும் எடுத்து போட்டு அதையும் விட்டுட்டு அவர் இறந்துருக்காரு. இது வந்து ரொம்ப துக்ககரமான விஷயம். நம்ம இதை கேட்குற யாரும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஆன்லைன் ரம்மி அந்த பக்கமே போக வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட கடின உழைப்பை போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குறுக்கு வழியில் சம்பாதிக்கணும்னு சொல்லி நம்ம உயிர்களை நம்ம இழக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த மாதிரி ஒரு காரியங்களில். இந்த வீடியோ உங்களுக்கு வச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.